Praise the Lord Jesus. ஆவியிலே நிறைந்து ஜெபித்தல். இந்த கடைசி கால யுத்தம் மாம்சத்தோடு ரத்தத்தோடு நடக்கிற யுத்தம் கிடையாது. பிசாசோடும் அவனுடைய பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நடக்கிற ஒரு ஆவிக்குரிய யுத்தம். இந்த ஆவிக்குரிய யுத்தத்துல ஜெயிக்கணும் அப்படின்னா சர்வாயுத வர்க்கம் மட்டும் நமக்கு போதாது, அதையும் தாண்டி மன உறுதி நமக்கு வேண்டும். மொதல் யுத்தத்துல தாவீது சவுலினுடைய சர்வாயுத வர்க்கத்தை அணிஞ்சு நடந்து பார்க்கிறாரு. அது அவருக்கு செட் ஆகல. அவர் கோலோடும் கவன்களோடும் புறப்பட்டு போறாரு. அதில் அவர் ஜெயிச்சதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மன உறுதி. சிங்கத்தையும் கரடியும் என் கையில் ஒப்பு கொடுத்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனையும் என் கையில் ஒப்பு கொடுப்பாருங்கிற அந்த மன உறுதியோடு அவன் போய் நின்னதுனால அந்த யுத்தத்துல ஜெயிச்சான். எப்ப நமக்குள்ள மன உறுதி வரும்னு சொன்னா, எப்ப ஆவியில நிறைந்து செபிக்க நம்மை நாம் விட்டு கொடுக்கிறோமோ, ஆவியானவரின் துணை கொண்டு செபிக்க நம்ம ஆயத்தம் ஆகிறோமோ, அப்பதான் இந்த ஆவிக்குரிய களத்துல நம்ம ஜெயம் எடுக்க முடியும். இந்த நாளிலும் ஆவியில நிறைந்து செபிக்க நம்மை நாம் விட்டு கொடுப்போம். ஆவியானவர் கொடுக்கிற மன உறுதியோடு சத்துருவை துரத்தி எடுத்து ஜெயம் எடுப்போம். ஆமென்.